வணக்கம் நண்பர்களே, நான் இயற்கை பல்பொடி ரெடி பண்ணுறேன். கருவேலம்பட்டை, பட்டை, கிராம்பு, புதினா, துளசி, ரோஜா இதழ்கள், இந்து உப்பு, கடுக்காய், இது எல்லாம் சேர்த்து நான் பல்பொடி ரெடி பண்ணுறேன். இதை பார்த்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் வாங்கி பயன்படுத்தி ரொம்ப நல்லா இருக்குது, புத்துணர்ச்சியாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குன்னு எனக்கு வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க. அந்த பெண்மணிக்கு ரொம்ப நன்றி. அவங்க வாங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க பாட்டியும் வந்து இதெல்லாம் பயன்படுத்துவாங்களாம். அது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் இதை வாங்கி பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
அமிர்தம் சேனல்லேருந்து இந்த பல்பொடி கொடுத்துருக்காங்க. இது ஹெர்பல் பல்பொடின்னு சொல்கிறாங்க. இது ரொம்பவே நல்லா இருக்கும், பல்லுக்கு உறுதியாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது நான் இப்போ இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறேன். யூஸ்வலாக நைட்டில் நான் எப்பயுமே ப்ரஷ் பண்ணிட்டு தான் நான் தூங்குவேன். ஸோ இந்த பல்பொடி ஹெர்பல்ன்றதுனால நைட்டெல்லாம் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ எப்படி இருக்குதுன்னு நான் ட்ரை பண்ணுறேன். Okay, thank you. கசப்பு தன்மை நம்ம பல்லுக்கு ரொம்பவே நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நைட் டைமில் நம்ம பல்லு ரெஸ்ட்டில் இருக்கிறதுனால இந்த கசப்பு தன்மை ரொம்பவே ரொம்பவே நல்லது. பல்லு எப்போவுமே ஆரோக்கியமாகவே இருக்கும். இந்த பல்பொடி நிஜமாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. நான் யூஸ் பண்ணேன், ரொம்பவே நல்லாயிருக்கு.